சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே பொதுவாக வந்து ஒரு அதிகார தோரணை வந்து அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து எவ்வளோ பேரை வந்து அவங்க கீழே கொடுத்து ஹேண்டில் பண்ண இவங்களை வந்து நீ பார்த்துக்கோன்னு சொல்லி சொன்னாலும் அவங்க எல்லாரையுமே வந்து பொறுப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சனி பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டம சனியா பெயர்ச்சி அடைகிறார். அஷ்டம சனின்னாவே சொல்ல வேண்டாம் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதாவது கண்டிப்பா வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்க போறார். அதாவது பிரச்சனைகளை கொடுக்க போறாருன்னா அதாவது நம்ம பண்ண தப்புக்கு தண்டனைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இது வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத உங்களுக்கு அடையாளம் காட்டக்கூடிய ஆண்டாவை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. அதாவது நீங்க நினைச்சிருப்பீங்க இவங்க தான் எனக்கு ரொம்ப ஃபேவர், அதாவது இவங்களால நான் வந்து இப்போ ஒரு நண்பரா இருக்கிறோமே வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க, இவங்களை விட்டா எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க அந்த அளவுக்கு அவங்கள நம்பி இருந்திருப்பீங்க. பட் ஆனா அவங்கள நம்பாதீங்க, அவங்க சரியில்லைன்றத உங்களுக்கு இந்த வருஷம் கொடுக்கக்கூடிய கஷ்டத்துல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு வர பிரச்சனைகளுக்கு உங்க கூட யார் துணையா நிக்க போறாங்க, யார் உங்க விட்டு விலக போறாங்க, யார் உங்களுக்கு உண்மையா இருக்கிறாங்க அப்படின்றத சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஆண்டா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமையுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த லவ் பண்றவங்க வந்து நம்மளுடைய லவ்வர் வந்து ரொம்ப நல்லவன் இல்ல ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு நம்பியிருப்பீங்க. பட் வந்து பிரேக்கப் ஆகிற அளவுக்கு வந்து பிரச்சனை போயிருக்கும். அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா இப்ப வர சனி பெயர்ச்சியில அது கண்டிப்பா அது நடக்கும். அது எதனாலன்னா அவங்க ஒழுங்கா இருந்தா இல்ல உண்மையா உங்களை விரும்பி இருந்தாங்கன்னா உங்க கூட இருப்பாங்க. பட் அவங்க உங்களை உண்மையா விரும்பாம உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, இல்ல வந்து ஒரு டைம் பாஸ்க்காக தான் விரும்புறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பிரேக்கப் அளவுக்கு அது போகும். ஸோ அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் சனி பகவான் வந்து உங்களை அவங்க வந்து உங்களுக்கு ஆப்டானவங்க கிடையாது அப்படின்றத வந்து சூட்சமமா உங்களுக்கு உணர்த்த போறான்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு வரும். ஸோ அதனால சண்டை சச்சரவு வந்தாலுமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா போனீங்கன்னா ஹேண்டில் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லாம போகும். இல்லை நானும் வந்து பேசுவேன், எனக்கும் வந்து ஈகோ தடுக்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி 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 சண்டை போட்டிங்கன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாவே வரும். ஸோ பிரிவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அஷ்டம சனி உருவாக்கி கொடுக்கும்னு கூட சொல்லலாம். உங்க கூட பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போகும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போறது ரொம்ப நல்லது. ஏன்னா சிம்பத்திலேயே பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறதுனால விரக்தியை கொடுப்பாரு. அதாவது ராகு கேதுல பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்து சிம்பத்துல உட்காந்துருக்காரு ராகு கேது பயிற்சியில. ஸோ அதனால கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து மனசு விரக்தியை கொடுத்துருவாரு. அதனால கொஞ்சம் வந்து விரக்தி அடையாம எதுலையுமே வந்து சரி பார்த்துக்கலாம், அடுத்து என்ன ஹேண்டில் பண்ணலான்றத பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்ணீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்க பாருங்க, குழம்பிய குட்டையில வந்து மீன் பிடிக்க முடியாது. ஸோ அதனால வந்து மனசை போட்டு குழப்பிக்காம பொறுமையா இருந்தீங்கன்னா அந்த மீனை பிடிச்சிடலாம். அதே மாதிரிதான் பொறுமையா இருந்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு பொறுமை காக்கணும். எந்த அளவுக்கு நீங்க பொறுமை காக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலுமே ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க பொறுமையா நிதானமா இல்லாம அவசரப்பட்டு ஏதாவது தப்பான விஷயங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே போதும், எல்லா விதத்திலையும் வந்து பிரச்சனையை கொடுத்துருவோம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கூட இருக்கிறவங்களே வந்து உங்களுக்கு குழி பறிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்கன்றத இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட போறாரு. அதே மாதிரி குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ல போய் உக்காந்துட்டு இருந்தனால லாபம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். அதாவது என்ன தொழில் செஞ்சாலும் அதுல பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனா வந்து உடம்பு ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். அதாவது எந்த சில பேர் வந்து இந்த சக்கரை வியாதி இருக்கிறவங்களும் சரி, இல்ல பிபி அதிகமா இருக்கிறவங்களும் சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் உடனே போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை சரி, இந்த 30 வயசுக்கு மேலே இருக்கிற சிம்மராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று உடம்பு ரீதியான பிரச்சனையை கொடுக்கும். ஸோ உடம்பு ரீதியான பிரச்சனை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்து போய் உட்காராம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா சரியாயிடும். இல்லை நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலான்னு விட்டுட்டீங்கன்னா அது ஆப்ரேஷன் லெவலுக்கு கொண்டு போய் விட்டுடும். ஸோ அதனால வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே போய் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஏதுன்னு நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை ஃபுல் பாடி செக்அப் எடுத்துட்டீங்கன்னாவே ரொம்ப விசேஷம் கூட சொல்லலாம். ஏன்னா உடம்பு ரீதியான எந்த பிரச்சனையும் வந்தாலுமே அது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துற போகுது. சிம்மராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா போய் டாக்டர் கிட்ட போயிட்டு ஃபுல் பாடி செக்அப் எடுத்துருங்க, அது உங்களுக்கு நல்லது. சிம்மராசிக்கான பரிகாரங்கள். சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே நெருப்பு ராசிக்காரர்கள். ஸோ அதனால எந்த கோயிலில் போனாலும் விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதாவது 21 விளக்கு, 51 விளக்குன்ற மாதிரி விளக்கேற்றிட்டு வச்சு வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வர சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து சனி பகவானாவே வந்து இந்த வேர்வை ஸ்மெல் வந்து சனி பகவானுக்கு பிடிக்காது. ஸோ அதனால நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்க. எக்ஸசைஸ் எந்த அளவுக்கு நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடம்பு ரீதியான அந்த வேர்வை கொடுக்கும். ஸோ வேர்வை வரும்போது சனி பகவானுடைய தாக்கம் இருக்காதுன்னு கூட சொல்லலாம். அதனால எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த அனாதை ஆசிரமத்துல போயிட்டு அனாதை பசங்களுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு தடவை வந்து பொழிச்சலூர்ல இருக்க சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனையை அங்கேயே விட்டுட்டு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாகும். அதே மாதிரி குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு வந்து இந்த வெள்ளை மூக்கடலை அதை வந்து எடுத்துட்டு போயிட்டு நைட்டு ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றீங்கன்னா இந்த மீன்கள் இருக்கிற குளம் பார்த்தீங்கன்னா குளத்துல இருக்கிற மீன்களுக்கு இந்த விஷயத்த போடும்போது பார்த்தீங்கன்னா அது மீன் சாப்பிடும். மீன் சாப்பிடும் போது உங்களுடைய பிரச்சனை தீரும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஜூலை மாதம் வர ராகு கேது பயிற்சியில என்ன பண்றீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து கொள்ளு எடுத்துட்டு போயிட்டு பாம்பு புத்து இருக்கிற இடத்துல போயிட்டு புத்துல வந்து மஞ்சளும் வாசனை பூவையும் வந்து நீங்க போட்டுட்டு அதே மாதிரி ஒரு வாழை இலையில படையல் மாதிரி போட்டு உங்களுக்கு நீங்க சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துட்டு போனாலும் சரி, அதுல வச்சாலும் சரி, அது மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி கருப்பு உளுந்து கொள்ளு, ஏன்னா ராகு கேதுவுடைய தானியம் வந்து, அதாவது கேதுவுடைய தானியம் கொள்ளு, ராகு பகவானுடைய தானியம் வந்து கருப்பு உளுந்து. ஸோ அதை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ ராகு கேது பயிற்சிக்கும் பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த 3 பயிற்சியிலையும் ஏற்படக்கூடிய தாக்கம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு குறையும்னு சொல்லலாம்.